சிந்துவும் சிவாவும் ஒரே கட்டில்ல படுத்திருக்கிறத பார்த்துட்டு சினேகா சிவா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே சிவாவும் சிந்துவும் பதறி போய் எந்திக்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி கத்துற சினேகா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. என்ன நடக்குது இங்க, இது மெடிக்கல் கேம்பா வேற ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு சினேகா கேட்குறாங்க. உடனே என்ன நடந்துச்சு இப்ப, எதுக்காக இப்படியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சிவா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சினேகா இருந்துக்கிட்டு என்ன நடக்குது, ஒரே கட்டில்ல ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, இது என்ன ஹனிமூனுக்கா வந்திருக்க, நீ மெடிக்கல் கேம்புக்கு தானே வந்திருக்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சினேகா மறுபடியும் கத்துறாங்க. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, அவ தரையில தான் படுத்து கிடந்தா, நைட்ல எலியா வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் அவ கட்டில்ல படுத்திருக்கா, மத்தபடியெல்லாம் ஒண்ணு நீ நினைக்கிற மாதிரி தப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு சினேகா, அவரு என் ஹஸ்பண்ட், அவரு கூட நாங்க கட்டில்ல படுத்திருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கேட்குறாங்க. உடனே சினேகா இருந்துக்கிட்டு நீ கட்டில்ல படு எங்கே படு, அது உங்க வீட்டுல போய் வச்சுக்கோ, இது மெடிக்கல் கேம்ப், நான் அரேஞ்ச் பண்ணது, அதுல இந்த மாதிரிலாம் நடந்ததுதான் எனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி சினேகா சொல்றாங்க. உடனே சிவா இருந்துட்டு அதை பத்திலாம் நீ பேசாத, உன்னை பத்தி தான் எனக்கு தெரியும்ல, மெடிக்கல் கேம்ப்ல ஏதாவது தப்பு இருந்தா சொல்லு, நான் ட்ரீட்மெண்ட் பண்றதுல, மற்றபடி நான் இங்க சிந்துவை கூட்டு வந்து வச்சிருக்கிறதுனால நீ தப்பு சொல்லக்கூடாது, அவ என் பொண்டாட்டி, அவ இங்கதான் இருப்பா, என்னை பாத்துக்கிறதுக்காக வந்திருக்கா, மற்றபடி உனக்கு வேலையில ஏதாவது தப்புனா அதை மட்டும் சொல்லு, இங்க வந்து மற்றதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா செம கோவமா பேசுறாங்க. உடனே சிந்துக்கு சந்தோஷம். இங்க சினேகா இவ ஏன் சிந்து என்ன பண்ணாலும் அதை பெருசா தெரியாது, இந்த சிந்து வேற இங்க வந்துக்கிட்டு என் கண்ணு முன்னாடி இப்படி படுத்து கிடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கடுப்பாக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சினேகா மறுபடியும் ஒரு பிளான் போடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.